வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அம்புலுவா டவருக்கு தான் போக போகிறோம். அம்புலுவா டவர் வந்து கண்டியிலேருந்து சரியாக 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதாவது யாழ்ப்பாணம் பக்கம் இல்லை, நுவரெலியா பக்கம் 30 கிலோமீட்டர். எனக்கு தெரிஞ்சு மலைப்பாதைகளாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அங்கே தான் போக போகிறோம். ஏற்கனவே நாங்கள் தலதா மலைக்கு போனாங்க, அது ஒரு பிரச்சனையால் உள்ளே போயில்லை. எங்களோட கேமராமேன் பார்த்தீங்கன்னா ஸ்பெஜ் அடித்த ஜீன்ஸ் போட்டிருந்தால அதால் அவரை உள்ள விடையில, அதால் நாங்களும் போயில்லை. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அம்புலுவா டவருக்கு தான் போய் கொண்டுக்கிறோம். நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிரிட்ஜ் உண்டு. அதாவது கீழே நல்ல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. நல்ல தண்ணின்னு கொஞ்சம் தெரியும் தானே, சேத்து கலர் தண்ணி தான். அதுக்கு மேலே தான் நின்று காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் கண்டியில் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சரியாக பெரதனியாவில் நிற்கிறோம். இந்த இடத்துல இருந்து 26 கிலோமீட்டர் போகணும் அம்புலுவா டவருக்கு. இந்த இதுவும் ஒரு சன நெரிசல் உள்ள இடம் தான். அதாவது டூரிஸ்ட் வந்து கண்டிக்கு அதிகமாக வர்றதால இந்த இடம் ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா சன நெரிசலாக காணப்படுது. அதுக்கு முதல் நாங்கள் போய் முடிக்கணும் அங்கால. நேற்றும் பார்த்தீங்கன்னா நல்ல டிராஃபிக்கு மாட்டிட்டோம், ஓடவே முடியாமல் போயிட்டுது ஆட்டோ. சேர்ந்து ஒரு மாதிரி ஓடி ஓடி எடுத்துட்டேன். இன்றைக்கு வேலைக்கு போகணும். அதுக்கு முதல் இப்போ அம்புலுவ டவருக்கு போக முதல் பார்த்தீங்கன்னா அந்த மேலே தெரியுது வேறுங்க, அதான் பார்த்தீங்கன்னா அம்புலுவ டவர். அதில் நிறைய வெள்ளைக்காரர் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் பண்ணியிருப்பீங்க, நம்ம பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் இப்போ போய் ஒரு ரீல்ஸ் ஒன்றை போடுவோம். என்ன இன்னும் நிறைய தூரம் ஏற வேண்டி இருக்கு, பார்ப்போம். வேற நிப்பாட்டினதால சீனி போடாத பசும்பாலாம் குடிக்கலாம்னு சொன்னார். 180 ரூபா. ஓகே, நீங்கள் என்ன மாதிரி?
இப்ப என்ன பிரச்சனை சொன்னா,
ஓ,
நாங்க ஊர்ல இருக்க விலை கூட கொடுத்து என்ன பண்ணி சாப்பிடலாம்.
இங்கே வந்து சாப்பிடலாம், என்ன ஒரு பிரச்சனை இல்லைங்க.
இதான் போக்குவரத்து பிரச்சனை நிறைய இருக்கு.
விளங்கினா சரி. ஒரு சின்ன பொடியன் டிக்டாக் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறார் பாருங்க. நாங்கள் வந்து இப்போ அம்புலுவா டவர்கிட்ட வந்துட்டோம். நல்ல லொக்கேஷன் ஒன்று கிடச்சிட்டுது. அந்த மை அவருக்கா போனா இது ஆட்டோ இதை ஒருக்கா நிப்பாட்டி விடு. அவை மை இதை பொக்ஸை நிப்பாட்டி விடு.
எதான் நிப்பாட்டி
இந்த இதில் இருந்து பாക്കേக்கு தான் தெரிய போது. நாங்கள் இன்னும் அம்புலுவா டவருக்கு இல்லை, அது வந்து மேலே இருக்குது. நாங்கள் இதுலேருந்து ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சி கொண்டு போகிறோம். ஏன்னா நல்ல ஏற்ற மாதிரி வந்துட்டோம். ஆட்டோவையும் சாக்குள்ள கூடாதானே. எப்படியும் அந்த அந்த அவடத்தை தான் நின்று நாங்கள் உங்களுக்கு கீழே நின்று காட்டேக்காங்க, அதில் தெரியுது. அதுக்குள்ளே தான் நின்று நாங்கள் இப்போ மேலே ஏறி வந்துட்டோம். வியூவை பார்த்த நீங்கள் தானே எப்படி வியூ.
ஓ வாரம்பா.
அப்போ இதில் இந்த ஒரு டீ ஒன்று குடிக்க எப்படி இருக்கும், செம்மையாக இருக்கும்.
டீ குடிக்க நல்லா இருக்கும்.
இந்த இதில் ஒரு டீ பிளேஸ். நாங்கள் இந்த லொக்கேஷன்லேருந்து மேலே ஏற போகிறோம். மேலே எங்கே டவர் சந்தா இருக்குது, அந்த டவருக்கு தான் ஏற போகிறோம்.
வா
வாங்க ஏறுவோம்.
போ.
வாங்க. அதில் ஆட்டோ ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்கிறோம், அவர் வாரண்டவர் பார்ப்போம் என்ன என்று எடுத்துக்கொண்டு போவோம். என்ன பிளான்?
போறாங்க.
800 ஆம்பு.
ஆ ஓகே.
ஆயிரத்தி போயிட்டு வர்றது எவ்வளோ நேரம் நிப்பினம் தானே என்ன?
1500 போயிட்டு வர.
டைம் பிரச்சனை இல்லை, அவர் நம்பர் எடுத்துக்கிறங்க. அது முடிஞ்சு கால்.
ஆ
ஐயா ஐயோ මේක ඔයා එකයිට යන්නේ.
தமிழாக்களும் இருக்கணும் அங்கே.
ஓ,
வேறு வேறு
என்ன கல்லில் கொஞ்சம் வாங்கிக்கிறான்.
பார்த்தனே தானே எங்களோட ஆட்டோவுக்கு எவ்வளோ சொப்ட்டுன்னு பார்த்தனே தானே. போகிற பாதை எல்லாமே நல்ல செம பாதை.
சிவப்பு ஷூட்டிங் எல்லாம் இருக்காங்க.
ஓ அங்கே ஊஞ்சல் எல்லாம் ஆடலாம். ஐயா 5000 ரூபா 100 ரூபா.
அதெல்லாம் தீபம் எத்து எவ்வளோ அடக்குங்க? ஆ எடுத்துங்க. ஆ எடுத்துங்க. என்ன கிழிச்சு போட்டு
டிக்கெட் எடுக்கணுமா? இதில் வந்து இருக்குது. பைக் வந்து 100 ரூபா, ஆட்டோவில் போகிறோண்டா 150 ரூபா, வேனுக்கு 350, காருக்கு 350, பஸ் போகிறோண்டா 500 ரூபா. பஸ் வந்து பெருசாக ஒருத்தர் எடுக்க வேணாம். ஐயா துணா துணா டிக்கெட்
டிக்கெட் என்ன ஒரு ஆளுக்கு 100 ரூபாயோ இல்லை வாகனத்துக்கு சார்?
வாகனத்துக்கு இந்த விலை.
ஆ இல்லை ஒரு ஆ ஆ
சைல்டு இது என்ன ஃபாரினர்ஸ்? ஃபாரினர்ஸுக்கு 2000, அடல்ட்டுக்கு சைல்டுக்கு 1000.
ஆ 1000. எங்களுக்கு 100 ரூபா தானே. ஒரு ஆளுக்கு 100 ரூபா படி எடுக்க சொன்னவர். இப்போ நாங்கள் எடுக்க சொல்லியிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா அந்த அம்புலுவா அந்த டிஷர்ட் கொடுத்து தான், அதாவது எல்லா ஆட்டோவும் கொண்டு வந்து இங்கே ஏற்றலாம்.
ஆ இங்கே வரைய
வேறலாம் இல்லை, இங்கே ஓடுறதுக்காண்ட ஒரு ஆட்டோ.
ஆ
சத்தத்தை கேட்டீங்களே, லொரியை விட கேவலம் நாங்க. எங்கட ஆட்டோன்ற சத்தத்தை கேட்டால் தெரியும். இந்த பாதையை பார்த்தீங்களே எப்படிப்பா? என்ன ஐயா
சாதிக்க போறதா
என்ன சத்தம்? வெகனார் காரே பயப்படுது ஐயா ஏறுறது. சத்தம் ஏதோ இது மாதிரி இருக்குடா, நைனாதி போட் மாதிரி
வெடிக்குது பின்னுக்கு.
எரியுது, எல்லாம் எரியுது. நல்ல ஆழம் இந்த ஆட்டோ
ஆனா உங்களை சாதாரண
கொஞ்சம் இடங்களை பார்த்தீங்களே எவ்வளோ ஒரு அருமையாக கிடக்கும். ஏறுறதுக்கு சரியான கஷ்டப்படுது ஆட்டோ. எந்த ஆட்டோ ஒன்று வந்து தாழு தாழுதே கொண்டு போயிருக்கு.
அந்த பாலை ஓட்ட தூரமா
சும்மா
ஆமோ கண்டர் எல்லாம் போயிருக்கும் சாமானெல்லாம்.
சூரியன் எங்களுக்கு கீழே கொமையில.
செம்மையான இடத்த ஒன்றுக்கு வந்திருக்கிறோம். அம்புலுவா டவருக்கு தான். இந்த மேலே நின்று இப்போ உங்களுக்கு வியூ தெரியும். சூரியன் வந்து கண்ணுக்கு சரியாக குத்தி கொண்டு இருக்குது. மேலே நின்று பார்க்க எப்படி வியூ தெரியுமென்று நான் தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியுமென்று தெரியல. எனக்கு செம்மையாக இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ரெண்டு மாகாணங்களை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டு மாகாணம் தெரியுதுதான். நாங்கள் சரியாக அம்புலுவாண்ட உச்சியில் நான் மட்டும்தான் நிற்கிறேன். என்னோட வந்தாக்கள் எல்லாம் கீழே போயிட்டினா இந்த மேலே நின்று பார்க்குறவங்களுக்கு எப்படி வியூ தெரியுமோ தெரியல. அதாவது மேலேருந்து எனக்கு மேலே நீங்கள் நிற்கிறீங்க, நான் பின்னு பார்க்காம நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். இந்த கீழே மலைகள் முகில்களையும் பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது. என்ன இதுலேயே நிற்கலாம் போல ரெண்டு ஃபுல்லாக அப்படி ஒரு ஆசையாக இருக்குங்க.
சின்ன வயசுல
பார்த்தீங்களே,
ஒரு பயம் வரலாம். அதாவது அந்த
நாம் வந்து இப்போ கீழே இறங்குறதால கீழே இருந்து வந்தவே எனக்காக கீழே போக வேண்டியிருக்குந்தா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்காக அதை கீழே போய் கொண்டிருக்கேன். நான் கீழே இறங்கின அப்புறம் தான் நான் மேலே ஏறலாம். ஆமாம், சரியான கட்டையான இடம். ஐயோ, ஒரு ஆள் வந்தால் போக இயலாது. ஓகே, ஐயோ, ஒரு ஆள் வந்தால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போக இயலாத இடம்.
இப்பெல்லாம் போகவே இல்லை. அந்த திரும்பி தான் ஆமா ஆமா ஆமா
இந்த வேறு ஏதோ நிறைய பொய்யல் சொல்லுவார் பாருங்க வேட்ட சேனல்லையும் போய். என்ன ஐயா இது,
பயமா கிடக்கா
ப்ரெக்னன்ட் லேடி மாதிரி கூட.
என்ன இப்படி இந்த இந்த நான் சொன்னேனே அந்த நேசரில் இப்படி நடந்தான்னு சொல்லி, இப்படியே தான் சிவரோட தேய்ச்சி தேய்ச்சி நடந்தது. அதே பயம் இப்ப வருது.
ஏன் சிவரோட தேய்ச்சி தேய்ச்சி?
சின்ன கட்டு.
ஆ ஓ, அந்த முந்தி எங்கட அம்மன் கோயில்.
அப்ப முந்தி அந்த நேசரி அம்மன் கோயில் பாசியதால அதால இதை பிடிச்சு பிடிச்சு தான் நடக்க வேண்டி இருக்குது. அவ்வளோ பயங்க. நீங்க தைரியமான ஆளாச்சே, வாங்க இந்த போனை தாங்க.
நீங்கள் என்னத்தை பயப்படுறீங்கன்னு நான் தெரியுது. உங்களோட ஃபோன் கீழே விழுமண்டு பயப்படுறீங்க.
ஆமா,
எந்த ஃபோனையும் நான் அம்புலுவா மலைக்கு வெளியில் வச்சு கொண்டு இருக்கிறேன்.
உண்மையாவே இந்த பொடியா கொஞ்சம் இருக்கு, அதால கொஞ்சம் பரவாயில்ல. கால் நடு இது இப்படி நடக்க கொஞ்சம் பயம் இல்லை.
இதுலேயும் ஆக மொத்தமான ஆக்கள் வந்தால் ஏறையில ஐயா.
இப்படி நடக்க அந்த இடத்தை சின்ன ஆக்கிட்டு திரும்பி சரிஞ்சு நடக்க சொல்லிருக்கான்.
பா
அந்த இந்த படத்துல வருது அந்த இடம் சரிஞ்சு நடக்க சொல்லிருக்கான். நெஞ்சில இருக்கு.
மஞ்சள் சோறு.
இங்க பாருங்க, ஒரு அடி கூட இல்லை. இதுல நடக்க பயமா.
இந்த இடம் முகிலால மறையப்பட்டிருக்கு. பாத்தி எவ்வளோ மலையும் அதுக்கு அங்கால எல்லாமே வெளிச்சமாக இருக்குது. இவ்வளோ இடமும் பார்த்தீங்கன்னா முகிலால மறைஞ்சிருக்கு. வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நிமிண்டா அவ போய் உள்ளே நின்று கொண்டு மற்றாக்களை வெளியில் விடுற மாதிரி ஒரு ஸ்பேஸ் ஒன்று இடை கிடைக்க கொடுத்துருக்கணும். ஆனால் இடம் பத்தாது தான், எப்படி பார்த்தாலுமே இடம் பத்தாது இந்த இடத்துக்கு.
ரைட்,
பை ஓகே, அப்போ இந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்க. வந்ததுலேயே எப்படி இருக்குன்னு.
பயமா இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு.
பயமாக இருக்கு, நல்லா இருக்குது, பயமாக இருக்கு. உங்கள்கிட்ட ஃப்ளைட், நீங்கள் ஃப்ளைட்டில் போனீங்க தானே? நான் தான் போயிடல. ஃப்ளைட்டில் போன அனுபவம் மட்டும் இருக்கலாம். இப்படி வந்தால் ஃப்ளைட்டில் ஓப்பன் ஃப்ளைட்டில் போன அனுபவம். தம்பி மணியம் என்ன செய்கிறீங்க? பார்த்தீங்களே அவர் வெள்ளைக்காரருடைய இதை கதைச்சோன்னு நிற்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு வந்தோம்டா, அதாவது வூடால் செய்தது, அதாவது இயற்கையான முறைகளில் செய்யப்பட்ட இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை கொண்டு செய்யப்பட்ட சாமான் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். இங்கே அதில் ஒரு ஆமை மாதிரி ஒன்று, அது வந்து மரத்தால் செய்தது. அந்த செயின் மாதிரி ஒன்று, அது மரத்தால் செய்தது. அப்படி நிறைய பொருட்கள் பார்த்தீங்கன்னா மரத்தால் செய்த பொருட்கள்லாம் விற்று கொண்டிருக்கணும். இங்கே இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புத்த பெருமாண்ட நிற்கிற மாதிரி உருவம் அப்படி. இந்த இதுல பார்த்தீங்களா அம்புலுவா டவர்ன்ற ஒரு அப்படி. எந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யானை குட்டியல் வந்து ஒரு கல்லால் செய்த மாதிரி. ஓ, உண்மையிலேயே அந்த கல்லால் செய்த யானை குட்டி, அந்த மலைகளில் விற்பின மலைகளுக்கு அடியில் இருக்கிற கல்லுகளை எடுத்து செதுக்கி ஒரு யானையின் உருவம் வந்து செய்து அதன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9000. ஒவ்வொரு கல்லுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது போல். இது 9000, இது 7500 அப்படி. இந்த இங்கே சிரட்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பெயிண்டிங் பண்ணி நல்ல ஒர்க். அது வந்து 6000 ரூபா. அப்படியே நாங்கள் வந்து எல்லா படியாலையும் இறங்கி கீழே வந்துட்டோம். இந்த இடத்துல என்ன நடக்குதுன்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது குரங்கு நிற்கிது, அதுவும் ஒரு பயமாக தான் இருக்குது. இந்த அம்புலுவா டவர் இதுதான் பாருங்களேன், ஷேப் அப்படின்னு, அதாவது சுற்றி சுற்றி ஏறுற மாதிரி ஒரு ஷேப்பில் உருவாக்கி இருக்கணும். இந்த இடத்துலையும் இருந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நகரங்கள், குடியிருப்புகள் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாய் ஓடிக்கிற பயமாக இருக்குது ஐயா. குரங்கு வந்து குரங்கு வர மாதிரியே இருக்குது, நாய் மூடி வர. இந்தா நாங்கள் அப்படியே வெளியே போயினோம்டா 4 மதத்தின் கோயில்களும் அப்படியே கட்டப்பட்டிருக்கு. அதாவது அல்லாஹ் வந்து பள்ளி வாசல், எங்களோட சைவ சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா முருக கடவுள், அப்படி கிறிஸ்டியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சர்ச் மாதிரி, மற்றது பிக்குகள்ன்ற இந்த குரங்கு என்ன செய்துட்டு பாருங்க.
மழை வர்ற மூட்டமாக இருக்குது, பார்ப்போம். சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எல்லா இடத்தையும் காட்டியிருப்போம். அம்புலுவா டவரில் என்னென்ன விஷயம் இருக்குது, என்னென்ன நடக்குதுன்ற எல்லாத்தையும் காட்டியிருப்போம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோவை முடித்து கொள்வோம். அடுத்தது கண்டியில் இருக்கிற பெருதனியா பூங்காவுக்கு போக போகிறோம். அது வந்து அடுத்த காணொலியாக வரும், அதையும் தொடர்ந்து பாருங்க. இப்போ டூரிஸ்ட் வீடியோ எந்த யூடியூபருக்குமே ஓடுறதில்லை, எங்களுக்கும் ஓடாதுன்னு தெரியும். ஆனால் வந்து நாங்கள் டூர் பார்க்க வந்த நாங்கள் இதையும் காட்டுவோம்ன்ட்டு தான் காட்டுறோம். கவலை இல்லை, அந்த வீடியோ ஓட இல்லைன்னு உண்மையிலேயே கவலை இல்லை. டூர் பார்க்கணுன்ற ஒரு ஆசை தானே எல்லாருக்கும், ட்ரிப் போகணுன்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையெல்லாம் நாங்களும் வந்தாங்க. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலையெல்லாம் மலையில காட்டுங்க. பார்த்தீங்களா என்ன ஒரு அழகான இடமாண்டு, செம்ம இடம் இது.